It's about சினிமாவில் இந்த வீடியோ நம்ம நஷ்டம் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் 7ஓட இப்போது இன்றைக்கி எபிசோடில் வந்து ஒரு நல்ல விஷயமும் நடந்தது, ஒரு டிசப்பாயின்மெண்ட்டும் நடந்தது அப்படின்னு தான் சொல்லணும். என்ன அப்படின்னா ரவீனாவோட அம்மா உள்ளே வந்திருந்தாங்க. ஸோ ரவீனாவோட அம்மா உள்ளே வந்து அவங்க ஜஸ்ட் கொஞ்ச நேரம் தான் இருந்தாங்க. ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட கூட வந்து பேசுகிறதுக்கு வந்து டைம் கொடுக்கல. அட்லீஸ்ட் வந்து கொஞ்சம் டைம் கொடுத்துருந்தா எல்லாரும் கூட உட்காந்து பேசியிருப்பாங்க. பட் இப்போது அவங்க இருந்த கொஞ்ச நேரத்தில் பல சம்பவங்கள் நடந்தது. ஸோ மணி வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சு ஓடிட்டே இருந்தார் அங்கங்கே. பட் our happy தான் அவங்க வந்ததுக்கு. பட் அவர் வந்து அங்கங்கே ஓடிக்கிட்டே இருந்தார். ஸோ அவங்க அம்மா வந்து அந்த முட்டைக்குள்ளே உட்காரும்போது பின்னாடி போயிட்டு இந்தாங்க ஆண்டி இது வச்சுக்கோங்க, இது நல்லா இருக்கும்னு சொன்னது. அதுக்கப்புறம் அவங்க அர்ச்சனா கூட சேர்ந்து டான்ஸ் ஆனது செம குஷியாக அதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது. அதுக்கப்புறமா முக்கியமாக அவங்க அம்மா வந்து Raveena கிட்ட சொன்ன விஷயங்கள். ஸோ அவங்க ஃப்ரெண்டோட அம்மா வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து சொன்னாங்களா, அதை எல்லாத்தையும் உடச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். அவங்க அம்மா என்ன அப்படின்னா வந்து அவங்க அம்மா கொடுத்த ரெண்டே அட்வைஸ், நீ சூப்பராக தான் வந்து பிக் பாஸ் பண்ணிகிட்ருக்க, ஜஸ்ட்டு விட்டு கொடுக்காத, யாரையும் ஹர்ட் பண்ணாத, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக வந்து சொல்லிட்டாங்க. அதுவும் அவங்க சொன்ன ஒரு விதம் வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலே செம அழகாக இருந்தது அவங்க ரெண்டு பேரோட பாண்டு பார்க்குறதுக்கு. இவ்வளோதானா மேட்ரு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா அன்றைக்கி அவ்வளோ விஷயங்கள் வந்து அவங்க பேசிட்டாங்க. ஸோ இதுதான் பிரச்சனை ஆக்சுவலாக. நம்ம வீட்டிலேருந்து அப்பா அம்மா வந்தாங்க அப்படின்னா அது ஒரு விஷயம், எப்படி சொல்லணுமோ அந்த மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க. பட் இது மாதிரி மற்றவங்க வரும்போது தான் வந்து பல ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிறதுக்கு இதுவே வந்து பெஸ்ட் எக்ஸாம்பிள் அப்படின்னு தான் சொல்லலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்க வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. மணிக்கிட்ட உட்காந்து தனியாக பேசுவாங்கன்னு நினச்சோம். பட் வந்து அந்த ஒரு விஷயம் வந்து நடக்கலை. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மா வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க. அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி தான் அன்றைக்கி வரல. ஸோ இப்போ சொன்னாங்க, எனக்கு இனிமேல் எல்லாமே ஓகே, எனக்கு இப்போவே நான் மருந்தை இன்னிலேருந்தே ஸ்டாப் பண்ணிடுறேன், உன்னை பார்த்ததே எனக்கு போதும், எனக்கு செம்ம ஹாப்பி, நான் எதிர்பார்க்கவே இல்லை என் பாப்பாவை நான் மீட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி ஹாப்பியாக சொன்னாங்க. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசும்போது ஒரு சில விஷயங்கள் பேசினாங்க. அதாவது பூகம்பம் டாஸ்கில் நான் அழுதேன் பார்த்தியா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. இல்லையே நீ அழுவே இல்லையே அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா வந்து சொல்ல, அதுக்கப்புறமா அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஐயோ ஏன் நீ பார்க்க வேண்டியது பார்க்க மாட்டியா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்ல, இல்லை இல்லை சும்மா சொன்னா செல்லம் அப்படின்னு சொல்லி அவங்க கொஞ்சம் ஒரு விஷயமாகட்டும், அந்த ஒரு விஷயம் நல்லா இருந்தது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அம்மா கிட்டே போகணும் அம்மா கிட்டே போகணுன்னு எதுக்காக நீ சொல்லிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அம்மா கேட்குறாங்க. உனக்கு வெக்கமே இல்லையா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஏன் அப்படின்னா நான் ஃபர்ஸ்ட்டே சொன்னேன் நீ போக வேணாம் அப்படின்னு சொன்னேன். ஸோ நான் போக வேணான்னு சொல்லும் போது நீ போகாமல் இருந்தால் நீ அப்படி சொல்லியிருக்கலாமா, இங்கே வந்ததுக்கப்புறம் நான் ஏன் அம்மாக்கிட்ட போகணும் அம்மாக்கிட்ட போகணுன்னு சொல்கிறேன், அப்படி சொல்லாத அப்படிங்கிற மாதிரி அவங்க அழகாக வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்து நீ ஏன் அன்றைக்கி வரல, அன்றைக்கி வந்திருந்தேன்னா நான் செம்மையாக ஆடிருப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கிட்டே சொன்ன உடனே வந்து என்ன 2 நாள் தானே ஸ்ட்ரெஸ்ஸு, எதுவும் ஃபீல் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அதே மாதிரி நான் இந்த வாரம் எவிக்ஷனில் இருக்கேன், நீ அன்றைக்கே வந்திருந்தேன்னா நான் செமையாக இருந்திருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் ஃபீல் பண்ணாத, உன் மேலே நம்பிக்கை இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. ஸோ அவங்க அம்மா வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் வந்து பேசினாங்களே. ஸோ மொத்தமாகவே அவங்களுக்கு இவ்வளோ தான் சான்ஸ் கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் கேமராக்கிட்ட வந்து பிக் பாஸ்க்கு வந்து நன்றி சொல்லிவிட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்ததை பார்க்க முடிஞ்சுது. ஸோ உண்மையிலேயே வந்து அந்த ஒரு மொமெண்ட் எல்லாமே வந்து ரொம்பவே ஸ்வீட்டாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். பட் என்ன கொஞ்சம் டைம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்து எல்லார் கூடயும் உட்காந்து பேசியிருந்தாங்க அப்படின்னா இன்னும் அந்த ஒரு விஷயம் பார்க்குறதுக்கு நல்லா இருந்திருக்கும். ஸோ எத்தனை பேருக்கு அது ஃபீல் ஆச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். பட் அவங்க அம்மா ஓவராலாகவே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்வீட்டு. ஸோ இவங்க அன்றைக்கி வந்திருந்தாங்க அப்படின்னா உண்மையிலேயே செமையாக இருந்திருக்கும், ரவீனாக்கும் சரி மணிக்கும் சரி. பட் எதென்னமோ விஷயங்கள் நடந்து அதுக்கப்புறம் இப்போ இப்படி தான் நடக்கணும் அப்படின்னு எழுதி வச்சிருக்கு போல். பட் அவங்க அம்மா வந்து பார்த்திங்கன்னா எல்லாரோட ஹார்ட்டை வின் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லும். எத்தனை பேருக்கு ரவீனாவோட அம்மா அவங்க பேசின விஷயங்கள் எல்லாமே பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேஷன் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். எஸ் பை.